முல்லைத்தீவு மாமூலையை பிறப்பிடமாகவும் கனடா பிராம்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மரியநாயகம் ரெஜினா பாக்கியமணி அவர்கள் இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை ரிச்சார்ட் மார்கரெட் செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான யாக்கோ பிள்ளை வரோனிகா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற யாக்கோ பிள்ளை மரியநாயகம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற டெய்சி ராணி, ஸ்ரீதரன், லெஸ்லி, கிங்ஸ்லி, பிரின்ஸ்லி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், எஸ் மரியநாயகம், மரியவதனி, ராஜஸ்ரீ, தயானி, தயா ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான ஜோசப் ராசநாயகம், மேரி ராசமணி, லீனா பிள்ளை, செல்வமணி மற்றும் அன்னமணி ரத்னம், காலம் சென்ற அக்னேஸ் நேசமணி, ராக்கினியம்மா தவம் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்ற யோனா குணமணி, ஆசீர்வாதம் பேனானியல், காலம் சென்றவர்களான துரைசாமி, செலஸ்டின் மற்றும் வின்சன் ரெஜினா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பிருந்தாவன், யான்சி, பிலிப்குமார், துளசிகா ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், நிக்சன், நோயல், நோரா, ரெஷா, ஜெனிஃபர், விஷ்ணுவாசன், அஸ்வினி, ஜாய்லின், கிறிஸ்டன், ராய்ஸ்டன் ஆகியோரது பாசமிகு அப்பம்மாவும், மித்ரா, வருண், துருவ், நியாரா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.